தமிழகத்தில் தீவிரவாத இயக்கத்துக்கு ஆள் சேர்த்த விவகாரம் குறித்து ஆவணங்களை ஆய்வு செய்யும் என்ஐஏ அது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை நமது கடையர் டிவியில் என்ன என்பதை பற்றி நாம் பார்க்கலாம். தமிழகத்தில் தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கத்துக்கு ஆள் சேர்த்த விவகாரம் தொடர்பாக என்ஐஏ அதிகாரிகள் பத்து இடங்களில் நேற்று சோதனை நடத்தியிருக்கிறார்கள். இந்த நிலையில் பறிமுதல் செய்யப்பட்ட ஆவணங்களை தொழில்நுட்ப நிபுணர்கள் உதவியுடன் என்ஐஏ அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். சமீபத்தில் ஒரு யூடியூப் சேனலில் தடை செய்யப்பட்ட ஹிஸ்ப் உத் தஹ்ரீர் இயக்கத்துக்கு ஆதரவான கருத்துக்கள் இருந்ததை சென்னை போலீசார் கண்டறிந்தனர். இது தொடர்பாக சென்னை மத்திய குற்ற குற்றப்பிரிவில் உள்ள சைபர் கிரைம் போலீசார் துப்பு துலங்கினர். இதில் சென்னை ராயப்பேட்டையைச் சேர்ந்த ஹமீது உசேன் என்பவர் டாக்டர் ஹமீது உசேன் டாக்ஸ் என்ற பெயரில் யூடியூப் சேனல் நடத்தி வந்ததும், அதில் தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கத்துக்கு ஆதரவாக பேசி மூளை செலவை செய்து இளைஞர்களை திரட்டி வந்ததும் தெரிய வந்தது. ராயப்பேட்டை ஜான் ஜானிகான் சாலையில் இதற்காக அலுவலகம் அமைத்து ஒவ்வொரு ஞாயிறும் கூட்டம் நடத்தி தடை செய்யப்பட்ட இயக்கத்துக்கு ஆதரவான கருத்துக்களை பரப்பி வந்துள்ளார் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. இது தொடர்பாக சென்னை போலீசார் வழக்கு பதிவு செய்து ஹமீது ஹுசேன், அவரது சகோதரர் அப்துல் ரஹ்மான் உட்பட ஆறு பேரை கைது செய்திருக்கிறார்கள். கௌரவ பேராசிரியராக பணியாற்றி வந்த ஹமீது ஹுசேன் அதை விடுத்துவிட்டு ஹிஸ்ப் உத் தஹ்ரீர் இயக்கத்துக்கு ஆதரவாக செயல்பட்டு வந்தார் என்பது தெரிய வந்திருக்கிறது. இதைத் தொடர்ந்து இந்த வழக்கு தொடர்பான விசாரணையை தேசிய புலனாய்வு முகமை என்ஐஏ மேற்கொண்டது. முதல் கட்டமாக ஹமீது ஹுசேன் உள்ளிட்ட ஆறு பேரிடமும் என்ஐஏ அதிகாரிகள் தீவிர விசாரணையை மேற்கொண்டனர். அவர்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் தமிழகத்தில் பத்து இடங்களில் என்ஐஏ அதிகாரிகள் நேற்று சோதனை நடத்தியிருக்கிறார்கள். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள குடியிருப்பு, தாம்பரம் அடுத்த முடிச்சூர் இபி காலனி பகுதியில் உள்ள கபீர் அகமது வீடு, ஈரோடு பெரியார் நகர் அடுத்த கருப்பணசாமி கோயில் வீதியில் உள்ள மெக்கானிக் முகமது இசாக் வீடு, ஈரோடு பூந்துறை ரோடு அசோக் நகர் ஆறாவது வீதியில் உள்ள சர்புதீன் வீடு, தஞ்சாவூர் குழந்தையம்மாள் குழந்தையம்மாள் நகரில் உள்ள அகமது வீடு, தஞ்சாவூர் அடுத்த மானங்கோரையில் உள்ள ஷேக் அலாவுதீன் வீடு, புதுக்கோட்டை மாவட்டம் மாத்தூர் அடுத்த மண்டையூர் வடகாட்டில் ரபிபுல்லா என்பவரது பண்ணை வீடு ஆகிய இடங்களில் சோதனை நடந்தது. திருச்சி சுப்பிரமணியபுரத்தில் ஜமால் முகமது என்பவர் வீட்டில் தங்கியிருந்த தஞ்சை மாவட்டம் சாலியமங்கலத்தைச் சேர்ந்த அப்துல் ரஹ்மானிடம் அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். பின்னர் அவரை சாலியமங்கலம் அழைத்துச் சென்று அவரது வீடு, முஜிபுர் ரஹ்மான் என்பவரது வீடுகளின் சோதனை நடத்தினர். பின்னர் அப்துல் ரஹ்மான் அவருக்கு வயது இருபத்தி ஆறு, முஜிபுர் ரஹ்மான் அவருக்கு வயது நாற்பத்து ஐந்து ஆகிய இருவரையும் என்ஐஏ அதிகாரிகள் கைது செய்து சென்னைக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள்.
சோதனையில் cellphone, SIM card, pendrive, laptop உள்ளிட்டவை கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இவற்றை என்ஐஏ அதிகாரிகள் தொழில்நுட்ப நிபுணர்கள் உதவியுடன் தற்போது ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக என்ஐஏ தரப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தவிர வேறு ஏதேனும் தீவிரவாத அமைப்புகளுக்கு யாரேனும் சட்டவிரோதமாக ஆள் சேர்த்து வருகின்றார்களா என்ற கோணத்திலும் என்ஐஏ ரகசிய புலனாய்வு தீவிரப்படுத்தி வருகிறது என்பதை நமது கடையினுடைய வாடிக்கையாளர்களுக்கு, பொதுமக்களினுடைய பார்வைக்கு, நமது தேசத்தில், இந்திய தேசத்தில் ஜனநாயகத்தை காத்திட, ஜனநாயகத்தை ஜனநாயகத்தின் பக்கம் நின்று ஜனநாயகத்தை நாம் காப்போம். இந்திய தேசியம், நமது இந்தியா உலகத்திற்கு முன் உதாரணமாக, மனிதநேய மனிதநேயத்தில் முன் உதாரணமாக நமது இந்தியா இருக்கும் என்பதில் பெருமிதம் கொள்வோம். ஆகையினால் நமது இந்திய தேசத்தில் தீவிரவாத அமைப்புகளுக்கு ஒருபோதும் நாம் இடம் கொடுக்கக்கூடாது என்பதில் திட்டவட்டமாகவும் இருக்க வேண்டும் என்பது தொடர்ந்து நமது கடையரி டிவியின் சார்பாக பொதுமக்களின் கவனத்துக்கு கொண்டு வருகிறோம் என்பதும் குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. நமது இந்திய தேசம், பாரத தேசம், இது மனித நேயத்திற்கு உண்டான தேசம். அன்பும் அரவணைப்பும் எங்களது இந்திய தேசத்தினுடைய கொள்கையும் கோட்பாடாக இருக்கிறது, உலகத்திற்கு முன் உதாரணமாக.